அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். இந்த சமூகம் எப்படி இருக்க வேண்டும், இந்த சமுதாயத்தில் மக்கள் எப்படி வாழ வேண்டும் என சொல்ல வருகிற பாரதி, பாரத சமுதாயம் வாழ்கவே என சொல்லி முப்பது கோடி ஜனங்களின் சமூகம் முழுமைக்கும் பொது உடைமை, ஒப்பில்லாத சமுதாயம் உலகத்துக்கு ஒரு புதுமைன்னு சொல்லிட்டு, மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழுக்கம் இனி உண்டோ, மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை இனி உண்டோ, மனிதர் உணவை மனிதர்கள் பறிக்கக்கூடிய வழக்கம் இனி வேணுமா? அதை தாண்டி மனிதர்கள் ஒருத்தர் துன்பப்படும் போது அதை இன்னொருத்தர் பார்க்கிறானே, இது சரிதானான்னு கேட்கிறார். இனிய பொழில்கள் நெடிய வயல்கள் என்னரும் பெருநாடு, கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி தரும் நாடு. இங்க பொழில்கள் இருக்குது, வயல் இருக்குது, தானியங்கள் இருக்குது, ஆனாலும் ஒருத்தர் பட்டினி கிடக்கிறானே என்று சொல்லி கோபப்படுகிற பாரதி, இனி ஒரு விதி செய்வோம், அதை என்னாலும் காப்போம், தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோங்கிறான். இந்த பாரதியின் கோபத்திற்கு ஆளாகாமல் உணவில்லாத பசியில் இருப்போருக்கு உணவளிப்போம். நன்றி, வணக்கம்.